ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் குருவே வாழ்க. எங்கும் வாழும் astro bakthi talks நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று டிசம்பர் 10, 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 3:43 காலை வரை, தசமி, பின்னர் ஏகாதேசி, நட்சத்திரம் உத்திரட்டாதி 1:30 மணி இரவு வரை, பிறகு ரேவதி, யோகம் வியாதிபாதம் 10:02 இரவு வரை, அதன் பின் வரியான், கரணம் செய்துளை 4:54 சாயங்காலம் மாலை நேரம் வரை, பிறகு கரசை 3:43 காலை வரை, பிறகு வனசை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால், மேல் நோக்கு நாள் வளர்பிறை. nalaneram காலை 7:45லேருந்து 8:45 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை, கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, ராகு காலம் 3 மணிலேருந்து 4:30 மணி வரை, குளிகை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, சந்திராஷ்டமம் இன்னைக்கு மகா நட்சத்திரம் பூர நட்சத்திரம், கரணம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, சூரிய உதயம் 6:18க்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும் போது என்ன ஞாபகத்து வரும்? முதல்ல ஞாபகம் வர்றது நம்ம பொதுவாகவே இந்த செவ்வாயோடைய சூட்சமம் அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தர் இளமை துடிப்புடன் இருக்கிறதுக்கு செவ்வாய் ஒரு காரகத்துவம். செவ்வாய்ங்கிறது ஒரு சிகப்பு நிற ஒரு கிரகம். இந்த சிவப்பு நிறத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒருத்தவங்களுக்கு சொத்து சுகம் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப தேவைப்படுது. எல்லாமே முதல்ல கேட்குற கேள்வி என்ன தெரியுமா, நம்மகிட்ட இன்னும் சொந்த வீடு வாங்கலையா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன யோசிப்போம்ல, என்னன்னா நம்மளுக்கு இன்னும் மனை அமையலையே, மண் அமையலையேன்னு சில பேர்த்துக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, நிறையா மனை வாங்கி போடணும், வீடு கட்டணும் அப்படின்ற கனவெல்லாம் நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு சில பேர் அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் போய் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த ஒரு விஷயம் அமையும்.
அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலைகள், ரத்த சம்பந்தப்பட்ட வேலைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா இருக்குது. நிறைய செவ்வாயோட காரகத்துவம் இருக்குது. மண்ணில் ஃபஸ்ட்டு மண்ணை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய பேத்துக்கு கனவே சொந்த வீடு வாங்குறது தான். அதை வந்து கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அதே மாதிரி நெருப்பு சம்பந்தமான வேலைகள் அப்படின்னா அந்த சூளைகள், இந்த இது நெருப்பு சூளை, இந்த இதெல்லாம் சுண்ணாம்பு சூளை, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு, ரத்த சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இராணுவத்தில் இருக்கிறது, பவளம் சம்பந்தப்பட்ட விஷயம், துவரம்பருப்பு, வீரியம், இராணுவத்தில் தலைமை பொறுப்பை ஏற்கிறது அப்படின்றதுக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யார்? செவ்வாய் தான் அதிபதி. மனதை இளமையாக வச்சிருக்கிறவர் புதன், உடலை இளமையாக வச்சிருக்கிறவர் செவ்வாய். ஆரோக்கியமான முறுக்கேற்றிய உடல் வந்து செவ்வாயை குறிக்கும். மிக சிறந்த விளையாட்டு வீரர்கள், போர் வீரர்களை உருவாக்குறது செவ்வாய் தான். குழந்தை முதல் வயோதிக பருவத்தில் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்கு உட்பட்ட இளமை பருவத்தில் செவ்வாய் குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் முன்யோசனை இல்லாமல் தடாலடியாக ஏதாவது காரியத்தை இறங்க வைக்கிறது செவ்வாவுடைய பலம் தான். இந்த செவ்வாய் திசை ஒருவருக்கு நடக்குன்னா அவர் உடலை பாதுகாக்கும் ஆர்வம் அப்படிங்கிறது இருக்கும், உடற்பயிற்சியை செய்வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செவ்வாய் வலுப்பெற்று இருந்தால் இருக்கும். செவ்வாய் யாருக்கு வலுப்பெற்று இருக்குதோ அவங்களுக்கு தான் சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடு அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். கூடவே மற்றவங்களுடைய சுப பார்வை அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்தோடைய சுப பார்வையும் ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். சரி, 10ஆம் இடத்தோட தொழில் சம்பந்தமான தொழில் ஸ்தானத்திலே போய் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தார்னா ஒருத்தருடைய விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறையில பொருளீட்ட வைக்கக்கூடிய யோக பலனை கொடுப்பார். பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகர் கொடி கட்டி பறக்கக்கூடிய விஷயமும் 10ல செவ்வாய் உட்காந்துருக்கவங்களுக்குலாம் ஆட்சி பெற்றிருக்கும். சில பேர்த்துக்கு மேஷத்திலே ஆட்சி பெற்றிருக்கும், 10ஆம் இடத்திலே நல்ல நிலைகளுக்கு இருக்கும். அபாரமான லாபம் கொடுக்கறது, வீடு கட்டி விற்கக்கூடிய பில்டர்கள்லாம் இன்னைக்கு கோடிக்கணக்காக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இந்த செவ்வாய் காரகத்துவம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அவங்களால மட்டும்தான் இப்படி ஒரு கோடிக்கணக்கில் வந்து சம்பாதிக்க முடியும் ரியல் எஸ்டேட் துறையில். செவ்வாய் இன்னொரு வீடான விருட்ச காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் வருதுனால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளிலும் லாபம் ஈட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஒருவர் செய்கிற வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் என்ன தொழில் ஸ்தானத்துல விருட்சகத்தோட சம்பந்தப்படும் நிலைக்கு சிலருக்கு கமிஷன் வகையில லாபம் பெறக்கூடிய தொழிலாகவும் அமையக்கூடியதாக இருக்கும். இப்போ மேஷ லக்னத்துல இருந்து சொல்றேன், எப்படி மேஷ லக்னத்திலேருந்து மீன லக்னம் வரைக்கும், லக்னங்கிறது வேற, ராசி வேற. உங்க ஜாதகத்துல லக்னம்னே இருக்கும். இப்போ ஒருத்தவங்க மீன ராசியா இருப்பாங்க, கடக லக்னமா இருப்பாங்க. அப்ப இந்த லக்னம் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த செவ்வாய் எங்க இருந்தா யோகம் பண்ணும், இந்த லக்னக்காரங்களுக்கு என்ன யோகம் பண்ணும். மேஷ லக்னத்துல இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். அடுத்தடுத்து வருகின்ற டெய்லி பலனை நீங்க பார்க்கும்போது ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறது தொடர்ச்சியாக சொல்ல இருக்கிறேன். 12 லக்னத்துக்கும் மேஷ லக்னம், ரிஷப லக்னம் அப்படின்னு. இன்னைக்கு மேஷ லக்னத்தை பற்றி சொல்கிறேன், நாளைக்கு ரிஷப லக்னத்தை பற்றி சொல்கிறேன். அப்படி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் 10ஆம் வீட்டில் தனித்து உச்சம் பெற்று லக்னத்தை பார்ப்பதை விட அவர் 4ஆம் வீட்டில் நீசம் பெற்று சுபத்துவ சூட்சும வலுப்பெறுவது சிறந்த யோகங்களை தரக்கூடியதாக இருக்கும். 10ஆம் வீட்டில் உச்சம் பெறும் செவ்வாய் திக்பலமும் பெறுவார் என்பதனால இந்த நிலையில மதியமான பலன்கள் மட்டுமே அமையும் அப்படிங்கிறது ஒரு சூட்சமம். மேஷ லக்னக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூட்சமம் இருக்கா அப்படிங்கிறது நீங்க பார்த்துக்கோங்க. மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் 10ஆம் வீட்டில் தனித்து உச்சம் பெற்றதை விட 4ஆம் வீட்டில் நீசம் பெற்று சுபத்துவம் அடையிறது தான் ரொம்ப நல்லது. அதுதான் நல்ல யோகத்தை கொடுக்கும். அப்படிங்கிறனால திக்பலம் பெறுவதனால மந்தமான ஒரு சூழ்நிலையை மட்டும்தான் கொடுக்கும். மேஷ லக்னத்துக்காரங்க இப்படி செவ்வாயை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். செவ்வாய் மட்டும்தான் ஒருத்தருக்கு தொழில், அது உச்சம் ஆட்சி நடந்தால் மிகப்பெரிய ஒரு தொழிலை, ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல பலன் ஏற்படும். இல்லை எனக்கு நீசம் போயிட்டாரு, அதுக்கு தகுந்த நீசம் போனாலும் சில இடத்துல ராஜயோகம் கொடுக்கும். அது சில இடத்துல நடக்கும். அது சூட்சமம், அதுதான் ஜாதகத்தோடைய சூட்சமம். அந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். அது ஜோதிடரால மிக துல்லியமாக கணிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். இப்போ அடுத்தடுத்து வர்ற லக்னங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது வரும் தொடர்ச்சியான காலங்களில் நம்ம பார்க்கலாம். சொல்ல வேண்டிய அந்த லக்னங்கள் ஒவ்வொன்றா எதை யோகம் கொடுக்கும், எது யோகம் தராது அப்படிங்கிறத பற்றி தான் முழு பதிவு. அது வருங்காலங்களில் ரிஷப லக்னம், மிதுன லக்னம் ஒவ்வொரு நாளைக்கு நான் ஒவ்வொன்றும் போடுறேன். நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். கண்டிப்பாக இதனால் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பயன்பெறக்கூடிய விஷயங்களாக அது கண்டிப்பாக அமையும். இப்போ அவரவர் ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு உங்கள் செய்தொழிலில் லாபம் அப்படிங்கிறது இருக்கும். மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இன்னைக்கு அமையும். சில பேருக்கு யோசனை இல்லாமல் பண்ணக்கூடிய சில தகாத உறவுகளை பற்றி விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு தவிர்த்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெயர் அப்படிங்கிறது இருக்கும். செல்வாக்கு கூடக்கூடிய நாள், செல்வம் அதிகரிக்கக்கூடிய நாள், ப்ராஃபிட்டபிள் டே அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகனை வழிபடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. முருகனுடைய திருவருள் கொண்ட இந்த மேஷ ராசிக்காரங்க கண்டிப்பாக மயில் வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. முருகனுக்கு 6 நெய் தீபம் ஏற்றுங்க. இல்லைங்க எனக்கு வசதியே இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் ஒரு நெய் தீபம் ஏற்றி மனதார கடவுளை வேண்டும் போது நல்ல பலன்களை அவர் கொடுப்ப காத்திருக்கிறார்.
உங்களுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி உங்களை தேடி கண்டிப்பாக வரும். நிறைய மனசுல வச்சுன்ற ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நாள். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நல்ல நாள். உத்தியோகத்தில் உங்களுடைய ப்ராஜெக்ட், உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவில் பேசப்படும். இன்னைக்கு அதுக்கான முக்கியமான நாள். உங்களுடைய கொலீக்ஸ் எல்லாமே உங்களை ஆச்சரியமாக பார்ப்பாங்க, எப்படி உங்களுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் நடத்தி காட்டுறாங்க அப்படின்ற அந்த காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு பெயர், புகழ் அப்படிங்கிறது, செல்வாக்கு அப்படிங்கிறது கூடக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய ஒரு நாட்களாக கண்டிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கு. ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடும் போது நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. மலை மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. எங்கள் ஊரில் மலையெல்லாம் இல்லைங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை பழனி மலை முருகனை நினச்சிக்கிட்டாலும் சரி, நீங்கள் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்லது. அந்த முருகன் படத்துக்கு முன் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ஒரு விசேஷத்தை கொடுக்கும். ஒரு சிகப்பு திரி போட்டு நீங்கள் விளக்கேற்றுனா இன்றைக்கி ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க, நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். இன்னைக்கு எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாகவும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல விஷயங்கள் இன்னைக்கு கிடைக்க போகுது. நற்செய்திகள் வரும். உத்தியோகத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு அமையும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ப்ராஃபிட்டபிள் டே அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களும் நன்மைங்கிறது வேற, அதிர்ஷ்டங்கிறது வேற, நன்மை வேற, ப்ராஃபிட் வேற. இன்னைக்கு நன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது என்னமோ நடக்கும். வாழ்க்கையில் இன்னைக்கு நல்ல ஒரு டிசிஷன் எடுப்பீங்க. நல்ல ஒரு பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு சில விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு பண்ணுவீங்க. அது ஒரு ரகசியமான விஷயங்களாக இருந்தாலும் சரி, வெளிப்படையான விஷயங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமான நிலை இன்னைக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி மாலை வேளைகளில் நீங்கள் முருகப்பெருமானை மனதார நினைக்க உங்கள் வெற்றிகள் அப்படிங்கிறது கூடும். முருகப்பெருமானை நீங்கள் கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் கும்பிட்டு வர்றது, செவ்வாய் ஹோரைனா 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அப்போது நீங்கள் வீட்டிலேயே கும்பிடலாம். அந்த கும்பிட்டு நீங்கள் மனதார வழிபட வழிபட மிகப்பெரிய வெற்றி சாதனை அப்படிங்கிறது புரியக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடக ராசிக்காரங்க, இன்னைக்கு நிறைய விஷயங்களை நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க.
ஆனால் இன்னைக்கு சந்திராஷ்டம நாள், மக நட்சத்திரத்துக்கும் பூர நட்சத்திரத்தினால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அகெயின்ஸ்டாக மாறக்கூடியதாக இருக்கும். அதனால் அன்றாட செய்யக்கூடிய வேலையில் காலையிலே விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றி நீங்கள் வழிபட்டிங்கன்னா செய்கிற தொழில், செய்கிற விஷயங்கள் எல்லாமே தடையில்லாமல், தங்கு தடை தாமதங்கள் இல்லாமல் நல்லபடியாக போகும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அனைத்து வகையிலுமே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஆனால் புது முயற்சிகள் எடுக்க வேண்டாம், இரவு நேர பயணங்களை முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் அறிவுறுத்தப்படுகிறது. சந்திராஷ்டம்னாலே உங்களுக்கு தெரியும், நம்ம சந்திரனை மதி இழக்க வைக்கக்கூடிய அஷ்டமத்தில் போயிருக்கிறதுனால கண்டிப்பாக இன்னைக்கு விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் புது முயற்சிகள், புது விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. சந்திராசிரமத்தோடைய வீரியம் குடிக்க வெள்ளத்தை உண்பதுனால் ஒரு சந்திராசிரம பவர் அப்படிங்கிறது இருக்காது, பவர்லெஸ் ஆகிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க, அமைதியான நாள். இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நடக்கும். தவறோ சரியோ அது எல்லாமே நீங்கள் கடந்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தவறு அப்படின்னும் போது அதை சுட்டி காட்டக்கூடிய நேரத்தில் நம்ம சுட்டி காட்டணும். இன்றைக்கி சுட்டி காட்டினீங்கன்னா பிரச்சனையாயிரும். அதனால் சில விஷயங்கள் யோசித்து செயல்படுறது அப்படிங்கிறது நல்லது. இன்னைக்கு தந்தை மகன் உறவு, தாய் தந்தை, தாய் மகள் உறவு அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் பிணக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம், அது ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். சில பேர்த்துக்கு வண்டி வாகனங்களில் ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி சர்வீஸாவது பண்ணுவீங்க, பழைய வாகனங்கள் பழுது பார்க்கறது. அதே மாதிரி புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இன்னைக்கு கண்டிப்பாக சில பேருக்கு கிட்டும். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு பொறுமை, அமைதி, நிதானம், எச்சரிக்கை அப்படிங்கிறது வேணும். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை வேளைகளில் முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. செவ்வாய் ஹோரையில் நீங்கள் விளக்கேற்றி பயன்படும் போது வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு அகெயின்ஸ்டான விஷயம் எல்லாமே உங்களுக்கு மாறி போகும். பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீர்கள். கன்னிராசிக்காரங்களுக்கு குழப்பமான மனநிலை இப்போ கொஞ்சம் நாளாகவே இருக்குது. அது இந்த செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை கும்பிடும் போது நிவர்த்தி பெறும் அப்படின்னு சொல்லலாம். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்க, புகழின் உச்சைக்கு செல்லக்கூடிய நாள் இன்னைக்கு. உங்களை மற்றவர்கள் நல்ல செயல்களால் உங்களை புகழ்ந்து தள்ளுவார்கள், உங்களுடைய பெருமையை பேசுவாங்க, உங்களுடைய விஷயங்களை. அதனால நம்ம அதை தலையில ஏற்றிக்க கூடாது. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு யோசனை இல்லாமல் பண்ணுறதே நம்ம சில பேர் புகழ்ந்தா நம்ம மறந்துடுவோம் எல்லா விஷயமும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகாமல் லோனு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுக்காமல் இருக்கிறது துலாம் ராசிக்கு நல்லது. துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு நிறைய விஷயங்கள் ஒரு நல்ல விஷயங்களாக பண்ண போகிறீங்க.
அதை யோசிச்சு பண்ணுங்க. பெரியவங்களோட முடிவுகளை கேளுங்க. 10 பேர்த்திட்ட ரெவ்யூ கேளுங்க. உங்களோட விஷயம் எது கரெக்டு தப்புன்ற சஜஷன் நிறைய வரும். டிசிஷன் அப்படின்றது நீங்கள் மட்டும்தான் எடுக்கணும். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமானை கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டாலும் சரி, உங்கள் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, ரொம்ப நல்ல பலன்கள் எனக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படிங்கிறதுக்கு வருவீங்க. நிறைய பேருக்கு இன்னைக்கு லக்ஸுரியஸான லைஃப் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. நிறைய சுக துக்கங்களை இன்னைக்கு கலந்துக்க போறீங்க. பார்ட்டி, வெக்கேஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் போகக்கூடிய விஷயம். ஹாலிடேஸ்க்கு வெளிநாடு செல்லக்கூடியதாக அமையும். சில பேர்த்துக்கு உள்ளூர்லே ஒரு இடத்துக்கு சென்று சந்தோஷமான மனநிலையில் இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் விருச்சிக ராசிக்காரங்களும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் 6 மணிலேருந்து 7 மணிக்கு காலையில், மதியம் 1 மணிலேருந்து 2 மணி, இல்லை 8 மணி டு 9 மணிக்கு செவ்வாழையில் ஒரு கட்டத்தை போட்டு அதுக்குள்ளே நோண்டி எடுத்து அதில் ஒரு நெய் தீபம் போட்டி வழிபட்டால் செவ்வாய் கரகத்துவமான மண் மனை பொன் பொருள் அப்படிங்கிறதுலாம் சேர்க்கை பெறும். ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம், நோய்கள் எல்லாம், கடுமையான நோய்கள்லாம் கூட குறையும். செவ்வாய் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல வீடு மனை அப்படிங்கிறது கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. விருச்சிகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக இந்த பண்ணும்போது நல்ல பலன்களை உங்கள் முருகப்பெருமான் ஆசியுடன் நல்ல அற்புதமான வாழ்க்கை அமையும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. தனுசு ராசிக்காரங்க செய்தொழில லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னைக்கு உண்டு. அதே மாதிரி பிஸ்னஸ் புதுசாக உமன் என்டர்பிரினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிறந்த நாளாக இருக்கும். அது ஒரு லாபத்தை அதிகரிக்கக்கூடும். நிறைய பேருக்கு பொட்டிக், இந்த கிளினிக் அந்த மாதிரி வைக்கிறோம், பியூட்டி கிளினிக்கு அந்த மாதிரி வைக்கிறதுக்கு இது நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சாலும் முக்கிய டிசிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எடுப்பீங்க. அரசாங்க வழியில் நல்ல ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியல்வாதிக்கு மிகுந்த செல்வாக்கு அப்படிங்கிறது கூடக்கூடிய ஒரு நல்ல நாளாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை நீங்கள் மனதார நீங்கள் வேண்டி ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வழிபட்டு உங்கள் ஆசைகளை எல்லாம் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானோட அருளால் உங்களுக்கு மண் மனை அப்படிங்கிறது, குழந்தை செல்வம் அப்படின்னு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு நிறைவேறும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.
கடவுளுடைய விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பாதை காட்டும். இன்னைக்கு அரசியல்வாதிகளாக இருக்கும்போது செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். அரசியல் செல்வாக்கு உங்களுக்கு வாக்கு வன்மையால் உங்களோட மக்களை ஈர்க்கக்கூடிய வசிய சக்தியை பெறக்கூடிய நாள். இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், தொட்டது தொடங்கும் வச்சது விளங்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தொடர்றது எல்லாம் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு முக்கிய முடிவுகள் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி செய்தொழிலில் ஒரு சில பிணக்குகள் இருந்தாலும் நீங்கள் அதை சரி பண்ணக்கூடிய ஒரு நல்ல சூட்சுமத்தை இன்னைக்கு கண்டறிவீர்கள். மிகப்பெரிய உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது மற்றவங்களை பாராட்டு பெறக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இன்னைக்கு கண்டிப்பாக அமைதே தீரும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக முருகப்பெருமானை நீங்கள் மனசார நினச்சி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அவர் வெற்றியை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது, செவ்வாழை வைத்து வழிபடுறது ரொம்ப வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக உருவெடுக்கும். இன்னைக்கு வழிபாடு அப்படின்றது இந்த வழிபாடு பண்ணி நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுப்பார். மகர ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க வரவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு, உங்க பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் மனசங்கடங்கள், மனவேதனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அது நீங்கள் சிவபெருமானை நீங்கள் மனதார வழிபடுறது, சந்திரனை வழிபடுறது, முழு மதியை நீங்கள் வழிபடுறது மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது நல்ல ஒரு விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில். கும்பராசிக்கு இப்போ ஜென்ம சனி ஓடிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சங்கடங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். காதல் மனைவி இல்லை கணவனாக இருக்கும்போது ஒரு சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அது ஈகோயிசம்லாம் வளைக்காதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அதுதான் வந்து இந்த காலகட்டங்களில் உங்களை சரியாக கொண்டு போகும். சில பேருக்கு கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். அதனால் கவனமாக இருங்க. இதுதான் அறிவுறுத்தப்படுகிறது. கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு நல்ல வரவுகள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு மாலை பொழுதுகளில் முருகப்பெருமானை மனதார நினைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. செவ்வாழை வைத்து வழிபடுங்க. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்திருக்கு. அது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீருவார். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்க இன்னைக்கு சந்தோஷத்துல திளைப்பீங்க. நிறைய மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. என்னங்க ஏழரை சனி போயிட்டு இருக்கு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? கண்டிப்பா இது ரெண்டாவது சனியாக இருந்தால் மிகப்பெரிய உச்சாணிக்கை கொண்டு போகும் மீனராசிக்கு. இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா உங்க குடும்பத்திலயும் உங்களுடைய ஸ்பெண்ட் பண்ற டைமும் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா கொடுத்தே தீரும். அரசியல்வாதியாக இருக்கும்போது செல்வாக்கு அப்படிங்கிறது கூடும். ஜென்ம சனி காலங்களில் மட்டும் டெய்லி விநாயக பெருமானை வேண்டி வர்றது ரொம்ப நல்லது.
நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் வரப்போகுது. அதன் மூலியமாக வெற்றிகள் வரலேருந்து வருவது சோதனையை கடந்து சாதனை படைக்கக்கூடிய விஷயமாக இருக்குது. நீங்கள் முருகப்பெருமானை பிடிச்சிக்கிட்டு குலதெய்வத்தையும் பிடிச்சி வழிபட்டீங்கன்னா அப்படி வெற்றி அப்படிங்கிறது மிக சுலபத்தில் சாத்தியமாகும். உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி முக்கியமான ஒரு முடிவுகளை கண்டிப்பாக எடுப்பீங்க. முருகப்பெருமானோட வழிபாடு செய்யும் போது பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வீர்கள். இந்த கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. இந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.